மகாத்மா காந்தி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய காங்கிரஸ் நிர்வாகி பீட்டர் அல்போன்ஸிற்கு அக்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து கூட்டத்தில் இருந்து வெளியேறினர். சென்னை காமராஜர் அரங்கில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, சிறுபான்மையினர் அணி தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது மேடையில் பேசிய பீட்டர் அல்போன்ஸ், வரும் இரண்டு ஆண்டுகளில் மோடி அரசை வீட்டிற்கு அனுப்பிய பிறகுதான் ஓய்வெடுக்க வேண்டும் என தெரிவித்தார். அதிமுக சிதைந்து சின்னா பின்னமாக இருக்கிறது என கூறிய அவர், உள்ளாட்சித் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு எந்தெந்த இடங்களை வாங்க வேண்டும் என தற்போதே திட்டமிட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இதனிடையே மகாத்மா காந்தி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பீட்டர் அல்போன்ஸ் பேசியதால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டு பலர் வெளிநடப்பு செய்தனர்.
அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி உருவாகின்ற போது இந்த மதச்சார்பற்ற கூட்டணியை நாம் கண்காணமாக காத்து அங்கங்கே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, அங்கங்கே உரசல்கள் இருக்கிறது, மோதல்கள் இருக்கிறது, சில இடங்களிலே அவமரியாதைகள் இருக்கிறது, அவமதிப்புகள் இருக்கிறது, எல்லாம் உண்மை. அதையெல்லாம் சரி செய்து கொடுப்பதற்கு தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் இருக்கிறார், சட்டமன்ற கட்சி தலைவர் இருக்கிறார். இப்பொழுதே அடையாளம் காணுங்கள். உள்ளாட்சி தேர்தலிலே எந்தெந்த இடங்களை வாங்க வேண்டும் என்பதை இப்பொழுதே திட்டமிடுங்கள். எந்த ஊராட்சி ஒன்றியம் வாங்க வேண்டும் என்பதை இப்போதே கணக்கெடுங்கள்.